சார் சார், நான் பாத்திரம் கழுவுறேன், எனக்கு ஒரு 50 ரூபாய் மட்டும் தருவீங்களா?
இல்ல பாப்பா, பாத்திரம் கழுவுறதுக்குலாம் ஆள் இருக்கு பாப்பா. பாப்பா, எதுக்கு உனக்கு 50 ரூபா?
சார், எங்க அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை. எங்க அப்பா குடிச்சிட்டு படுத்து கிடக்குறாங்க. அதான் நான் காசு வாங்கிட்டு போய் மாத்திரை வாங்கலாம்னு சொல்லிட்டு.
ஐயோ சாரி பாப்பா, சாரி பாப்பா. இந்த பாப்பா 50 ரூபா வச்சுக்க வச்சுக்க.
பரவாயில்ல சார், வேணாம் சார்.
நீ போய் உங்க அம்மாவுக்கு மாத்திரை வாங்கி கொடு.
நான் பாத்திரம் கழுவியே வாங்கிக்கிறேன் சார்.
பரவாயில்ல பாப்பா, நீ உழைக்கணும்னு ஆசைப்படுற, பரவாயில்ல. இந்தா நீ கொண்டு போய் உங்க அம்மாவுக்கு மாத்திரை வாங்கி கொடு.
சார், எனக்கு ஏதாவது வேலை கொடுங்க, அதுக்கப்புறம் நான் வாங்கிக்கிறேன்.
பாப்பா, எல்லா வேலைக்குமே ஆள் இருக்கு பாப்பா, பரவாயில்ல. இந்தாங்க, நீங்க போய் மாத்திரை வாங்கி கொடுங்க, சரிங்களா? ஆமா, ஒரு நிமிஷம், இப்படி தனியா நடந்து வரீங்களே, உங்களுக்கு பயமெல்லாம் இல்லையா?
சார், எனக்கு ஒரு ஆயுதம் இருக்கு சார்.
உன் கத்திலாம் வச்சிருக்கிறியா?
அதெல்லாம் இல்லை சார், என்கிட்ட படிப்பு இருக்கு சார். நான் நல்லா படிச்சேன்னா அதுவே எனக்கு ஒரு ஆயுதம் சார்.
Super super super. இவ்வளவு பேசுறீ, பேசாம நீ என் வீட்டுக்கு வந்துருவே.
உங்களுக்கும் குழந்தை இருக்கா சார்?
2 பொண்ணுங்க இருக்காங்க.
நீங்க ரெண்டு பொண்ணுங்களை பார்த்துக்க நீங்க இருக்கீங்க, ஆனா எங்க அம்மா அப்பா பார்த்துக்க நான் தானே சார் இருக்கேன்.
நல்லா வருவாடா.
சார், நான் போகும்போது கடையை கூட்டிட்டு வந்து போட்டா சார்?
ஏய் போடா, வச்சுட்டு போடா, பாத்துக்கிறோம். ஏய் பாப்பா, நீ என்ன இங்க நின்றுகிட்டு இருக்க?
சார், எங்க அப்பா பக்கத்துல கடைக்கு போயிட்டு வரேன்னு சொன்னாங்க சார். அதான் சார் இங்க நின்று.
வா பாப்பா, கடைக்கு போகலாம்.
இல்லை சார், வேணாம் சார், எங்க அப்பா வந்தா திட்டுவாங்க.
சரி பாப்பா, நான் போறேன், பார்த்து அப்பா வந்ததும் போங்க.
சரி சார்.
ஏய் பாப்பா, இன்னும் உங்க அப்பா வரலையா?
சார் வந்துருவாங்க சார்.
ஏய் பாப்பா, அந்த கடையே அடைச்சிருப்பாங்க பாப்பா. வா பாப்பா, உன்னை இறக்கி விடுறேன். எங்க பாப்பா வீடு?
ஆர்எஸ் புரத்துல சார்.
சரி வா, இறக்கி விடுறேன்.
சரி சார்.
ஏய் பாப்பா, அதை வை பாப்பா.
சார், எனக்கு ரொம்ப பசிச்சிச்சு, அதான் ஏதாவது சாப்பிட பொருள் இருக்கான்னு பார்த்தேன் சார்.
இல்ல
அது என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும் சார்.
இல்ல பாப்பா, நான் ரொம்ப வேலை செய்யறேமா, உடம்பு டயர்டா இருக்குமா, அதனாலதான் லைட்டா தான் நான் சாப்பிடுவேன் பாப்பா.
எங்க அப்பாவும் இப்படிதான் சார் சொன்னாங்க, லைட்டா ஆரம்பிக்கிறேன்னு. இப்ப நான் எந்த நிலைமையில இருக்கேன். உங்களுக்கும் ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்கு, என்ன மாதிரி ரோட்ல நின்றா நல்லாவா இருக்கும் சார்? உங்களுக்கும் ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்கு, என்ன மாதிரி ரோட்ல நின்றா நல்லாவா இருக்கும் சார்? சார் சார், நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க.
எங்க பாப்பா, எங்கேயும் அவன் வீடு?
ஆமா சார், அதோ அங்க ஒரு வண்டி தெரியுதா? அங்கதான் நான் தூங்குவேன் சார். அவ்வளவா கொசு கடிக்காது சார். என்ன சார்?
உன் பேர் சொல்லவே இல்லையே.
என் பேர் கோடீஸ்வரி, நான் ஆயிருவேன்.